ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு கன்னிராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு உங்கள் தாயானவள் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டில் அமர்வார். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். ஜாதகக்காரர்கள் தங்கள் வேலைக்காக ஒரு நகரத்தில் இருந்து இன்னொரு நகரத்திற்கு, வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டி இருக்கும். இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். அவர்களின் வேலை சுய விவரத்தில் நிலையும் வலுவடையும். சனி இந்த மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் அமர்வதால் தொழில் தங்கள் முடிவில் இருந்து முடிவுகளை எடுக்க தொடங்குவார்கள். அவசரப்பட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகளை விளைவிக்கும் தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கலாம். 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடத்தில் இருப்பார். இது ஒரு வக்ர நிலையில் அமைந்திருக்கிறது. எனவே உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். அதிலிருந்து சரியான முடிவுகளை பெற்று தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து வக்ர சனியின் முழு செல்வாக்கையும் பெறுவார். செவ்வாய் 4ஆம் வீட்டில் அமர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதால் ஒட்டுமொத்த குடும்ப செலவுகளும் உயரும். குடும்பத்தில் சில வகையான செயல்பாடுகள் உங்கள் வீட்டில் நிதி செலவினங்களை அதிகரிக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான வகையான மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் வீட்டில் தொடர்ந்து சலசலப்பு இருக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் சூரியன் 5ஆம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதாலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். இது உங்கள் அன்புக்குரியவருடன் ஈகோ மோதலை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் 7வது வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை சில கவனக்குறைவுகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் தங்களை உயர்ந்தவராக கருதி தங்கள் சொந்த விருப்பத்தை பின்பற்ற முயற்சிப்பார். இதன் காரணமாக காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சூரியன் 11வது வீட்டில் அமைந்து சரியான வகையான நிதி ஆதாயங்களை உறுதி செய்வார். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதனால் உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் அமர்வதால், அது மட்டுமின்றி வக்ர சனியும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து புதன் மீது பார்வையை வைத்திருக்கிறார். மாத தொடக்கத்தில் இருந்து செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமைந்து புதனை பார்ப்பார்.
மாத தொடக்கத்தில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் சிறிய பிரச்சனைகளை எதிர்கொண்டால் பெரிதாக மாறாமல் இருக்க உடனடியாக அதை சிகிச்சை செய்ய முயற்சிக்கவும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் காதல் உறவுகளால் நிறைய சிரமங்கள் இருக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். இது வாதங்களுக்கு வழிவகுக்கும். உறவு முறிவுகளை தவிர்க்க பொறுமையாக இருங்கள் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் அனுசரித்து செல்லுங்கள். காதல் உறவுகளால் கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள் கூட ஏற்படலாம். இதனால் மனக்கவலைகள் ஏற்படலாம். உங்கள் வருமானத்தை உங்கள் அன்புக்குரியவர்களுக்காக செலவிடலாம். இது நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் தொழிலில் கவனம் இல்லாததால் மேலதிகாரிகளுடன் வீழ்ச்சிகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் அன்புக்குரியவர்கள் முடிக்க கடினமாக இருக்கும் சில பணிகளை உங்களுக்கு வழங்கலாம். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திக்கும் மற்றும் சமூகத்தில் கௌரவத்தை இழக்கச் செய்யும். ஒற்றை பெண் சரியான துணையை கண்டுபிடிக்க விரும்பினால் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் துணையின் ஆதிக்க குணம் உங்களை கவலைப்படச் செய்யலாம். கன்னிராசிக்காரர்களே, கருப்பசாமியை வழிபடுவது உங்கள் காதல் உறவுகளை மேம்படுத்தும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் நிதி நிலைமை குறையக்கூடும். செலவுகள் உயரக்கூடும். நீங்கள் நன்றாக சம்பாதித்தாலும் சேமிப்பு அதிகரிக்காது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது செலவுகளை அதிகரிக்கும். உங்கள் சூழலில் உள்ள பெண்களால் அதிக செலவுகள் ஏற்படலாம். எனவே அவர்களுடன் பழகும்போது கவனமாக இருங்கள். குடும்ப செயல்பாடுகள், பொழுதுபோக்கு செயல்பாடுகள் போன்றவற்றை நஷ்டத்தை அதிகரிக்கும். நீங்கள் இந்த மாதம் சுய வளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். இருப்பினும் சுய மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு உங்கள் பணத்தை நீங்கள் செலவழிப்பதை தவிர்ப்பது நல்லது. முதலீட்டு திட்டங்களும் இந்த மாதம் பெரும் நஷ்டத்திற்கு வழிவகுக்கும். எனவே இந்த பகுதிகளில் கவனமாக இருங்கள். லட்சுமி தேவியை வழிபடுவது பொருளாதார வளர்ச்சிக்கு உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நிதி நிலைமையை மேம்படுத்த தெய்வீக நுட்ப சுக்கிர பூஜையை மேம்படுத்துவது உங்களுக்கு நல்லது. தொழில் செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களின் தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளை வராமல் இருக்க உங்கள் எல்லா நடவடிக்கைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாமல் மன உளைச்சல் ஏற்படலாம். மேலும் வேலைகள், பதவிகள் மற்றும் வழக்கமான செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றங்கள் சிக்கல்களை கொண்டு வரலாம். எனவே மாற்றங்களை தவிர்த்து உங்கள் வழக்கமான செயல்பாடுகளை செய்யுங்கள். குழு உறுப்பினர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்ல முயற்சிக்க வேண்டும். வணிகத்துறையில் இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு செல்ல சில வாய்ப்புகள் அமையும்.
தொழில் வளர்ச்சிக்கு கூட்டாண்மை நல்லதல்ல. கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இது வணிக வளர்ச்சியில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும். மற்றவர்களை நம்பாமல் உங்கள் செயல்பாடுகளை செய்யுங்கள். மேலும் முதலீடுகளை தவிர்த்து வணிகத்தில் இருந்து லாபத்திற்காக வழக்கமான செயல்பாடுகளை செய்யுங்கள். உங்கள் தொழிலை மேம்படுத்த வியாழன் பூஜையை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு உடல்நிலை பொறுத்தவரை தலை, மண்டை ஓடு, மூளை, கால் மற்றும் கால் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு ஆகஸ்ட் ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. கணுக்கால் மற்றும் சுவாசம் தொடர்பான சில பிரச்சனைகள் சாத்தியமாகும். எனவே மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்ற பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த காலம் தெளிவற்ற அச்சங்கள், மனக்கவலைகள் மற்றும் மனசோர்வை கொண்டு வரும். எனவே அவற்றை கடந்து மன அமைதியை பெற தியானம் செய்வது, ஆன்மீக செயல்களில் ஈடுபடுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு கல்வியை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் கல்வி வளர்ச்சியில் சிரமங்கள் சாத்தியமாகும். நண்பர்களுடனான சாராத செயல்பாடுகளால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. கல்வியில் கவனம் செலுத்துங்கள். சாராத செயல்களில் ஈடுபடாதீர்கள். ஆசிரியர்கள் மற்றும் நிறுவன நிர்வாகத்தின் ஆதரவு குறைவாக இருக்கும். எனவே நண்பர்களுடன் வரம்புகளை பேணுங்கள். கல்வியில் உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை தினம்தோறும் வணங்கிக் கொள்ளுங்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.